வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் பேச வந்த தலைப்பு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகிய முன்மாதிரி. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி பேசினா கியாமத்து நாள் வரைக்கும் பேசிட்டே இருக்கலாம். ஆனால் இப்போ ஏழு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தான் எனக்கு டைம் கொடுத்துருக்காங்க. சில இதை மட்டும் இப்போ பார்ப்போம். என் ஹீரோ யாருன்னு தெரியுமா? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் தெரியுமா? ஏன்னா அவங்க எப்படி சாப்பிடணும், எப்படி பாத்ரூம் போகணும், எப்படி தூங்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, எப்படி அம்மா அத்தா கிட்ட நடந்துக்கணும், எப்படி ஒய்ஃப் கிட்ட நடந்துக்கணும், எப்படி அண்டை வீட்டுக்காரங்கிட்ட நடந்துக்கணும் நீ சொல்லி கொடுத்துருக்காங்க. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன்லேயே முழு லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துல் ஹஸனா. அல் அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் வந்து குர்ஆன்ல அழகிய முன்மாதிரின்னு சொல்கிறான். சில பேர் முதல்ல முஸ்லீமாகவே இருந்துக்கிட்டு உங்களோட ஹீரோ யாருன்னு கேட்டால் தோனி, விஜய் இந்த மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஹேர் ஸ்டைலு ட்ரெஸ்ஸெல்லாம் போடுறாங்க. அதனால் மரபிலையும் ஜீரோ, இங்கேயும் ஜீரோ. இப்போ சென்னைக்கு போனோன்னா எல்லாம் கூகுள் மேப்பை கூகுள் மேப்பை பார்க்குறாங்க. சொர்க்கத்துக்கு போகணுன்னா கூகுள் மேப்பை பார்க்க முடியுமா? முடியாது. அதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் முடியும். ஒரு இப்போ ரசூலோட அமைதியை பார்ப்போமா? ரசூலோட பொறுமையை பார்ப்போமா? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ஒரு பாட்டியம்மா பெரிய மூட்டையை தூக்கிக்கிட்டு போயிட்டு இருந்தாங்களாம். அவங்க முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இந்த மூட்டையை கொடுங்க பாட்டி, நான் எடுத்துக்கிறேன், நான் தூக்கிட்டு வரேன்னு சொன்னாங்களா. சரி இந்தாப்பான்னு அந்த பாட்டியும் கொடுத்துட்டாங்களாம். ஏன் பாட்டி இந்த ஊரை விட்டு நீங்கள் போறீங்கன்னு கேட்டா, அதுவாப்பா இங்கே ஒரு ஆள் முகமதுன்னு வந்துட்டு அவங்க எங்களை மாதிரி எங்களை மாதிரி சாமியெல்லாம் வணங்கக்கூடாதான், அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணுமா? நானும் இந்த ஊரில் இருந்தா நானும் முஸ்லீம் ஆயிடல வேணாப்பா, அதான்ப்பா பயந்துட்டு வேற ஊருக்கு போகிறேன்னு சொன்னாங்களா. அப்படி சொல்லிட்டு கண்ட கண்ட வார்த்தையெல்லாம் அவங்க ரசூலா பற்றி திட்டிட்டு இருந்தாங்களாம். இப்போ ரசூலா வாயை மூடிட்டு வந்துருந்தாங்களாம். பாட்டி அவங்க ஊர் வந்துருச்சுன்னு சொன்னாங்களாம். சரி இதாப்பா காசு வச்சுக்கன்னு சொன்னாங்களாம். அப்போ கா வேணா பாட்டின்னு சொன்னாங்களா. இவ்வளோ நல்ல பையனாக இருக்கியே, உன் பேர் என்னப்பான்னு சொன் கேட்டாங்களாம். இவ்வளோ நேரம் திட்டிட்டு வந்த முகமது தான் நான் சொன்னாராம். அந்த பாட்டி அழுதுட்டாங்களாம்.
திரும்பி எனக்கும் நானும் முஸ்லீம் ஆகணும்பா, எனக்கும் கலிமா சொல்லி கொடுன்னு சொல்லி இந்த பாட்டியை கலிமா சொல்லி அவங்களும் முஸ்லீம் ஆயிட்டாங்க. ப- முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுமையா இருந்து ஒரு பாட்டியவே முஸ்லீம் ஆகிட்டாங்க ஆக்கிட்டாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும்.